Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது, அதாவது என்னோடய மாமியார் அடிக்கடி சொல்லுவாங்க, மாதா ஊட்டாத சோறை மாங்காய் ஊட்டும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மாங்காய் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். வாங்க இன்றைக்கி மாங்காய் துவையல் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு முறைனாலும் நீங்கள் இந்த மாங்காய் சட்னியை சாப்பிடுங்க செஞ்சு. சாப்பாடே சாப்பிட முடியாதவங்களுக்கு, அதே மாதிரி மாதமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சட்னி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். இப்போ நான் ஒரு பவுலில் மாங்காய் கட் பண்ணியிருக்கேன். அதில் பாதி அளவு தேங்காய் நறுக்கியிருக்கேன். 2 பச்சை மிளகா, 3 காஞ்ச வத்தல், ஒரு 5-6 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி ஒரு துண்டு, தேவையான உப்பு, அவ்வளோதாங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் சில்லையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பச்சை மிளகா 2, காஞ்ச வத்தல், ஒரு துண்டு இஞ்சி, தேவையான உப்பு, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தண்ணி விடாமல் அரைச்சிக்கிருவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். இப்படியே நீங்கள் சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் மையாக அரைச்சிக்கிற போகிறேன். உங்களுக்கு பத்தலை தண்ணி வேணும்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட மாங்காய் சட்னி நினச்சாவே எச்சி ஊறுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இந்த டேஸ்ட்டு இருக்குது. நீங்கள் கட்டாயம் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கடுகு உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வத்தல் போட்டு நம்ம தாளித்து கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட மாங்காய் துவையல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.